ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரெண்டு நாள் கழித்து இன்றைக்கி ஸ்கூலுக்கு போயிட்டு செம்மையாக ஃப்ரெஷ்ஷாக வந்தாச்சு, சரியா? உண்மையிலேயே நண்பர்களே, நேற்று வந்து நான் போட்ட அந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் வந்து பேசினேன் பார்த்தீங்களா? எவ்வளோ பிரச்சனைகள் வந்து நாட்டில் பெண்களுக்கு இருக்குது, அவங்க வந்து வெளியே சொல்ல முடியாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட்ஸில் நீங்கள் ஃபுல்லாக வாசித்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து அவங்களுடைய வீட்லேயும் அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க கமெண்ட்ஸில் ரொம்ப வேதனைப்பட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. அது என்ன அப்படின்னு அந்த ஒரு சிலர்லாம் வந்து எனக்கான சொல்யூஷனை நீங்கள் வந்து வீடியோவில் சொல்லுங்கள், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அவங்க நேமோ எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. பட் நம்ம அந்த மெசேஜை கன்வே பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த மெசேஜ் வந்து அவங்களுக்கு போய் வந்து சேரும், சரியா? ஸோ இப்போ வந்து நான் இன்றைக்கி வந்து அந்த இதை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் வந்து இன்றைக்கி வந்து என்ன டாபிக் வந்து பேசலாம் அப்படின்ட்டு இருக்கேன் அப்படின்னா, நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு, நிறைய பேர் நிறைய பேஜஸில் வந்து நான் பார்த்தேன் அப்படின்னா இதை மாதிரியான விஷயங்கள் வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி எனக்குமே வந்து நிறைய ஒரு சில பேர் வந்து டிஎம் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, narcissistic disorder, narcissistic personality disorder, இதை பற்றி நீ வந்து நீங்கள் வந்து ஸ்டடி பண்ணி நீங்கள் சொல்லலாமே, நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை பற்றி சொல்லுங்கள், எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். அதுவும் கண்டிப்பாக வந்து இந்த நவடேஸில் வந்து குழந்தை அவங்களுக்கு வந்து அந்த நடு பருவத்தில் இருக்காங்கல்ல, குமர பருவத்தில், அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படுது அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. ஓகே சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து படித்து பார்த்தேன். படித்து பார்க்கும்போது உண்மையிலேயுமே வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையில் வந்து இந்த நர்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிஸார்டர் அப்படிங்கிறது வந்து ரிலேட்டடாக இருக்குது, சரியா? இந்த நர்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிஸார்டர்னால் என்ன அப்படின்னா, ஒரு வகையான ஆளுமை சிதைவு, சரியா? பர்சனாலிட்டி அப்படின்னா நம்மளுடைய ஃபுல் எல்லா இதையுமே சொல்கிறது வந்து பர்சனாலிட்டி. இந்த ஆளுமை சிதைவு ஒரு மனுஷங்கிட்ட இருக்கக்கூடிய பண்புகளை விட அதிகப்படியான ஒரு விதமான செயல்கள் வந்து அவங்ககிட்ட தோன்றது தான் என்ன அப்படின்னா பர்சனாலிட்டி டிஸார்டர், சரியா? இந்த பர்சனாலிட்டி டிஸார்டர் உடையவங்க எப்படி இருப்பாங்களாம் மோஸ்ட்லி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தன்னை பற்றிய சிந்தனை மட்டுமே தான். மற்ற சுற்றி இருக்கிறவங்க யாருடைய சிந்தனையுமே வந்து அவங்களுடைய மைண்டில் என்ன பண்ணாது, ஃபர்ஸ்ட் வந்து இருக்கவே இருக்காது. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, இப்போ ஒரு குழந்தைகிட்ட வந்து ஒரு பண்டை இருக்குது, பக்கத்தில் வந்து இல்லாதவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. பட் அது அதுகளுக்கு கொடுக்காம மேபி, சரியா, கொடுக்காம அது மட்டுமே சாப்பிடும். இல்லை ஒரு ரெண்டு பென்சில் அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கலாம், பக்கத்தில் உள்ள பிள்ளைங்கள்ட்ட வந்து அந்த இது இல்லாமல் இருக்கலாம்.
இல்லாமல் இருக்குன்னு தெரியும். டீச்சர் டீச்சர் வந்து பேனா இல்லைன்னு சொல்லி அந்த பசங்களை திட்டலாம். அந்த சமயத்தில் கூட தனக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சும் அதை வந்து அவங்கள்ட்ட ஷேர் பண்ணி அவங்கள அந்த நிலையிலேருந்து காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்காம, நல்லா ஏச்சு வாங்கட்டும், நல்லா இது பண்ணட்டும் அப்படின்னு அவர்களுடைய அந்த அந்த நிலையை கண்டு ரசிப்பது, சரியா? அவர்களுடைய அந்த நிலையை கண்டு ரசிக்கிறது. ஸோ அந்த மைண்டில் வந்து என்ன இருக்குன்னா, அவங்கள பற்றின சிந்தனை மட்டுமே தான் இருக்கும். ஒரு எஸ் ஏ சூர்யா வந்து ஒரு படம் கூட நடிச்சிருவாரு. நிறைய துன்பங்கள், நிறைய அவலங்கள், நிறைய குண்டு வெடிப்பு, நிறைய சாவு, இந்த மாதிரிலாம் நடக்கும். அவனுடைய மைண்ட் வந்து அதை அப்படியே ரசிக்கும். அந்த துன்பப்படுறது, அந்த அழுற சவுண்ட்ஸ் எல்லாத்தையுமே கேட்டு அவன் வந்து ரசிப்பான். இது வந்து என்ன அப்படின்னா பர்சனாலிட்டி டிஸார்டர் தான், சரியா? அப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் முன்னு முழுமையாக அவங்க வந்து அவங்கள பற்றின சிந்தனை மட்டுமே உடையவங்களா இருக்காங்க. ரெண்டாவது அவங்கள்ட்ட வந்து அதிகப்படியாக காணக்கூடியது என்ன அப்படின்னா, புகழ்ச்சியை மட்டும்தான். ஒரு சின்ன இகழ்ச்சியை கூட, இகழ்ச்சின்னு கூட இல்லை, சின்னதாக ஒரு இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு சின்ன பிள்ளை இது பண்ணால் ஒரு டக்குன்னு சொல்லுவோம்ல. இப்போ வந்து நம்ம நம்ம இன்ஸ்டாகிராமே எடுத்துக்கிடுவோமே. இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ரீல்ஸ் வந்து போடுறோம், சரியா? அப்போ போடும்போது நிறைய பேருடைய யங்ஸ்டர்ஸ் உடைய கமெண்ட்லலாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும் அதிகப்படியாக, ஏய் ஓ மூஞ்ச ஃபில்டர் இல்லாமல் பார்க்க முடியாதா அப்படின்னு சிலர் வந்து கொஞ்சம் மரியாதை இல்லாமல் பேசுவாங்க. சிலர் வந்து ஃபில்டர் இல்லாமல் ஒரு வீடியோ போடுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ச ஏன்னா ஒவ்வொருத்தருடைய மாடுலேஷனில் சில பேர் ஏக்கா நீங்கள் வந்து ஃபில்டர் இல்லாமல் ஒரு வீடியோ போட்டு காமிங்கக்கா உங்களை பார்க்கணும் அப்படின்னு வந்து ஒரு சிம்பிளாக வந்து ஒரு நாகரிகமாக அநாகரிகமாக பேசாமல் ஒரு கேட்கக்கூடிய வார்த்தை. அப்போ இந்த மாதிரி கேட்கும்போது அவங்களுக்கு பதில் வந்து நம்ம ஹாசா, உனக்கு பிடிச்சா பாரு, இல்லைன்னா மூடிட்டு போ நீ, அந்த மாதிரி நம்ம ஹாசா வந்து பேசும்போது நம்மளுக்கு அந்த சின்ன நம்மளை வந்து கேட்கக்கூடிய அந்த சின்ன ஒரு செயலை கூட நம்மளால என்ன பண்ண முடியல, அந்த செயலை கூட அவங்களுக்கு வந்து தாங்க முடியாது. அப்படி இல்லாம வாவ் what a girl, நீ என்ன ஒரு புள்ள, நீ என்ன ஒரு பையன், உன்ன மாதிரி திறமசாலி உலகத்திலே உண்டா, நீ தான் இப்படி, ச உன்னாலதான் இது, உன்னால மட்டும்தான் இந்த டேலண்ட் வந்து செய்ய முடியும், மல்டி டேலண்டட் பர்சன், நீ அது பண்ற இது பண்ற அப்படின்னு சொல்ற அந்த புகழ்ச்சியை மட்டுமே வந்து அவங்க வந்து விரும்பக்கூடியவர்களாக அவங்க மைண்ட் செட் இருக்குமே ஒழிய, இப்ப இதுக்குமே வந்து ஒரு காரணம் என்ன சொல்லலாம் வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து சின்ன குழந்தைங்கள்ல இருந்தே வளர்க்கும் போது என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அந்த குழந்தை ஒரு செயலை வந்து அடம்பிடிச்சாலோ இது பண்ணாலோ வந்து அவங்க வந்து அதை வந்து வாங்கி கொடுக்காம மறுத்து அந்த குழந்தை வந்து அதை கஷ்டப்பட்டு தான் அது பெறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை நம்ம இல்லாம நம்ம பிள்ளை அழுது நம்ம பிள்ளை வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்றோம். ரெண்டாவது, மூத்தவங்க இருக்கிற இடத்துல ஒரு இளைய பிள்ளை இருக்கும் பொழுது அது வந்து அடம்பிடிச்சு மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, தனக்கு மட்டுமே அது வேணும் அப்படின்னு நான் அது சின்ன வயசுலயே நினைக்கும் போது அந்த செயலை வந்து நம்ம என்ன பண்றோம் தெரியுமா, என்கரேஜ் பண்ணி நம்ம பெற்றோர்கள் பண்ற த தப்பு, இன்க்ளூடிங் மீ, என்ன தப்பு இந்த தான் பண்ணிட்டு குடு, தங்கச்சி தானே தம்பி தானே குடு, அவனுக்கு பண்ணு வையி வாங்கு, நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போ வை அப்படின்னு சொல்லும் போது இந்த குழந்தைகிட்ட அந்த விட்டு கொடுத்தல் தன்மை இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து குறைஞ்சிருது. அப்போ அவனுக்கு கொடுக்கணும், எல்லாமே தனக்கு கிடைக்கணும் தனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே தான் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா இந்த குழந்தையினுடைய மனசுல வந்து வந்துட்டே இருக்கு. அப்போ அவங்களுக்கு இல்லையே அப்படின்னு அந்த பிறருடைய உணர்வை, இப்போ அவனுக்கு நம்ம வந்து கொடுக்கல, அவளுக்கு வந்து நம்ம கொடுக்கல, அப்போ அவன் மனசு எவ்வளோ கஷ்டப்படும் அப்படிங்கிறத தன் நிலையில் வைத்து அந்த பிறர் நிலையை வந்து உணரக்கூடியாத ஒரு சூழ்நிலை உடையவர்களாக இவங்க வந்து இருப்பாங்க. சரியா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா வீட்டில் உள்ளவங்களா இருக்கட்டும், இப்போ ஆஃபீஸில் போகிறவங்களா இருக்கட்டும், சில இடங்கள்ல இல்லை வீட்டில் மோஸ்ட்லி நம்ம வீடுகள்லேயே வந்து பேசுவோம். வெளியே போகிற வீட்டில் உள்ள பழக்கம் தானே நெக்ஸ்ட் வெளியே வருது. அப்பா அம்மா அண்ணன் தம்பி எல்லாருமே இருந்தாலும் நம்மளுடைய சொல்லுக்கு மட்டுமே இந்த வீட்டில் அதிக இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும். சரியா? மற்றவங்கள வந்து கம்பேர் பண்ணி அவங்கள வந்து சில விஷயங்கள்ல வந்து மாட்டி விடுறது. அப்போ இதெல்லாம் வந்து சின்ன குழந்தைங்களே அந்த குழந்தைங்கள்ட்ட வெளிப்படும். நம்ம வந்து வேற மாதிரி நினைச்சிடறோம். அந்த குழந்தை வந்து அடி வாங்கி கொடுக்கறது, அவன் அடிபட்டாங்கன்னா அதை வந்து ரசிக்கிறது, இந்த மாதிரியான குணங்கள் வந்து அந்த சின்ன வயசுலயே அந்த குழந்தைக்கு வந்து வருது. சரியா? எல்லா கண்ட்ரோலையும் நம்மகிட்ட இருக்கணும், நம்ம சொல் மட்டும் தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தப்புமே வந்து நான் வந்து அதிகமாக பண்ணியிருக்கேன். நம்மகிட்ட இருக்கிறத விட நம்ம குழந்தை கையில எல்லாமே இருந்தா இருக்குமேன்னு நம்மளுடைய நம்மளுடைய பேங்க் பேலன்ஸ் எல்லாமே வீட்டில் உள்ள எல்லா விஷயங்கள் பொறுப்பு ஒரு ஒரு அந்த நிர்வாகத்தன்மை வந்து நம்ம பிள்ளைகள்கிட்ட கொடுத்தா நல்லா இருக்குமே. எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் சொல்கிறேன்னு நான் என்னுடைய இதை வச்சு தானப்பா சொல்ல முடியும். நேற்று டொமஸ்டிக் வயலன்ஸ் பேசுகிறேன்னா என்னுடைய ஃபேமிலி சரி. ஸோ இந்த மாதிரி யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க வந்து இதெல்லாம் களைந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் இந்த இந்த கருத்து வந்து நான் அந்த நர்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டர் பற்றி பேசிகிட்டு இருக்கேன். சரியா? ஸோ அந்த மாதிரி அதிகாரத்தை வந்து அவங்க வந்து தன் கைக்குள்ளே மட்டும் வச்சுக்கணும், எல்லாருமே தனக்கு கீழே தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து அவங்களுக்கு வந்து அதிகமாக இருந்துகிட்டே இருக்குமா. அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய இலக்கு எல்லாத்துலேயுமே வந்து நம்ம ஒரு இதில் ஒரு காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறோமா, நம்ம தான் வந்து வின் பண்ணணும். நம்ம ஒரு டிராயிங்கில் சேர்றோமா, ஒரு டான்ஸில் சேர்றோமா, இல்லை ஒரு ஸ்கூலில் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் சேர்றோமா, ஒரு மாறுவேட போட்டியில் சேர்றோமா, இப்படி நிறைய இதில் வந்து இது பண்ணும்போது அவங்களுக்கு மைண்ட் வந்து என்னவா இருக்கணுமா, நம்ம தான் வந்து வெற்றி அடைய, எப்போ பார்த்தாலும் வெற்றி அடையணும் வெற்றி அடையணும், அதை வச்சு நம்மளை மற்றவங்க புகழணும், இந்த மாதிரியே ஒரு மைண்ட் செட்டில். பிரகாஷ்ராஜ் வந்து ஒரு படத்தில் அந்நியன் நினைக்கிறேன், அந்த மூவியில் அந்த மூவியா இல்லை கில்லியான்னு தெரியல எனக்கு சரியாக மறந்து போச்சு. பொணமாக இருந்தாலும் முதல் மரியாதை வந்து எனக்கு தான், அந்த மாலை வந்து எனக்கு தான் போடணும் அப்படின்னு வந்து சொல்லுவான். அது இல்லை ஐயாவா, ஐயா எனக்கு எனக்கு மூவி சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி தான் அவங்களுக்கு வந்து எதுலேயுமே வந்து நம்மளை வந்து முதலிடத்தில் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நிலை வந்து அவங்க மைண்ட் செட்டில் இருந்துகிட்டே இருக்குமா. இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் வயசு பிள்ளைங்களாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா யாருக்கெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணம் இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கோங்க உங்களை. சரியா? அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய தோற்றத்துக்கு ஃபுல்லாக அவங்களுடைய லுக்குக்கு, சரியா, அவங்களுடைய லுக்குக்கு தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்களாம், ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்களாம். சரியா? அவங்கள அழ அழகுபடுத்திக்கிட்டுறதுல, அவங்க மேக்கப் போடுறதுல, ட்ரெஸ் பண்ணிக்கிறதுல எல்லாரும் நம்மளை புகழும், இவ்வளோ மாதிரி வருமா அப்படி இப்படின்னு நம்மளை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க அவங்க வந்து என்ன பண்ணுவாங்களாம், இது வந்து நான் எதுவுமே சொந்தமாக நான் புனைந்து நான் பொய்யா வந்து நான் சொல்லலை, எல்லாருமே வந்து நீங்க ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கங்கும்போது நான் எக்ஸாம்பிளோட ஒரு டீச்சரா அந்த சில எக்ஸாம்பிள்ஸோட நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். சரியா? அப்படியே அவங்களுடைய அந்த தோற்றத்திற்கு அவங்க அந்த இதுக்கு தான் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்களாம், அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? கொடுப்பாங்களாம், கொடுத்துட்டே இருக்காங்க, கொடுப்பாங்களாம். அப்புறம் என்ன அப்படின்னா, தன்னை சுற்றி உள்ளவர்கள், இப்போ ஃபேமிலியா இருந்துச்சுன்னா அம்மா, அப்பா, அண்ணன், அக்கா, அப்படி தங்கச்சி யார் இருக்காங்களோ அது ரிலேஷன்ஸ். சரியா? அப்புறம் அவங்க படிக்கிற காலேஜஸ் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கீழே இந்த ஒரு நாலஞ்சு பேர், இப்போ வடிவேலாம் வந்து ஒரு நாலு டம்மி பீஸ் வச்சு இது பண்ணுவார்ல, அந்த மாதிரி அவங்களுக்கு கீழே வச்சுட்டு அவங்களுக்கு மேலாதிக்கமாக நம்ம இருக்கிற மாதிரி. சரியா? இப்போ இது பண்ணிட்டு அவங்கள என்ன பண்ணுவாங்களாம், யூஸ் பண்ணுவாங்களாம். அவங்களுடைய தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு அப்படியே வந்து யூஸ் அண்ட் த்ரோ சொல்கிறோம்ல, யாரா இருந்தாலும், ஃபேமிலி உள்ள மெம்பர் மெம்பராக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த பர்சனாலிட்டி நர்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிஸார்டர் குறைபாடு உள்ளவங்க, அந்த மனசை அந்த இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்களாம், அவங்கள சுற்றி உள்ளவர்களை எல்லாரையுமே அவங்களுடைய தேவைகளுக்கு மட்டுமே பயன்படுத்தி விட்டு தன்னால் எல்லாம் முடியும், சாதிக்க முடியும், தான் மட்டும் இரு, இனி வந்து எல்லாமே ஒரு இது நம்மளால பண்ண முடியும் அப்படிங்கும்போது மற்றவர்களை வந்து யூஸ் அண்ட் த்ரோ பண்ணக்கூடிய ஒரு குணம் வாய்ந்தவர்களாக இவங்க வந்து இருப்பாங்களாம். சரியா? அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பர்சனாலிட்டி டிஸார்டர் வந்து யாருக்கு வந்து அதிகபட்சமா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த வளர் இளம் பருவத்தினருக்கு தான். சரியா? இந்த கொஞ்சம் வயசுல இருக்காங்கல்ல, இந்த இவங்களுக்கு தான் வந்து அதிகமாக காணப்படுது. வயசானவங்களை விட வயசானவங்க ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னா நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இது வந்து அதிகப்படியாக யாருக்கு வருது அப்படின்னா இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு தான் வந்து இந்த குறைபாடு வந்து அதிகமாக காணப்படுது. இதனுடைய ஹை லெவல் வந்து அதிகமாக அதிகமாக இந்த நர்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிஸார்டர்ல எது அதிகமாகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பச்சாதாபம், பச்சாதாபமின்மை அப்படிங்கிற ஒரு குணம் வந்து அதிகமாகுமா. பச்சாதாபம்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு விளக்கமா நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, இப்போ வந்து இலங்கையில வந்து இப்போ இராணுவ படுகொலை இந்த நம்ம தமிழர்களுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் இலங்கையினருக்கும் வந்து நடந்துச்சு. அப்ப வந்து பெண்கள்னு கூட பார்க்காம கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் அப்படின்னு யாரையுமே பார்க்காம என்ன பண்ணாங்க அப்படின்னா சுட்டு வீழ்த்துனாங்க. அப்படிதானே? ரத்தமா வந்து என்ன வந்தாலும் அவங்க அந்த கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் அவங்களுடைய கதறல் எதுவுமே வந்து கண் கூடாம அவங்க என்னன்னா இது பண்ணிட்டே இருக்கிறதுக்கு பேர் தான் என்னன்னா பச்சாதாபமின்மை. ஒரு தண்ணி கொடுக்க கூட செய்யாம அவங்கள வந்து கொடுமைப்படுத்துறது. இதே இதுதான் இந்த சொசைட்டில நம்ம வீட்லயும் நடக்கு. நிறைய பெண்கள் வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் கணவன் மூலியமாக மனைவியும், பிள்ளைகள் மூலியமாக பெ பெற்றோர்களும் வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் கண்ணு முன்னாலேயே வந்து தாய் அடிபட்டு கதறும் போதும், அப்படியே ரத்தமும் ரத்தம் சொட்ட சொட்ட வீட்டுக்குள்ள இருக்கும்போதும் சரி, பாத்ரூம்குள்ள போய் ஒரு அடைக்கலம் தேடி ஒளிஞ்சிட்டு இருக்கும் போதும், அம்மா அம்மா எம்மா என்னைய வீட்டுக்குள்ள உட சொல்லுமா, காப்பா இது பண்ணுமா, எனக்கு தாங்க முடியலம்மா அடிக்கிறது அப்படின்னு ஒரு தாய் கதறும் பொழுதும் அந்த ஒலி வந்து அவர்களுக்கு ஒரு இசை மாதிரி. சரியா? அந்த இது என்ன சொல்றது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மரண ஓலம்னு சொல்ற மாரி அங்க இலங்கையில நடந்துச்சு. அதே மாரி நம்மளும் ஒரு கதறும்போது அந்த இசை வந்து அவங்களுக்கு எப்படி இருக்குமா? வாங்குறியா? நல்லா ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மென்டாலிட்டி எப்படி இருக்குமோ, அவங்க அறிந்து செய்கிற அறிந்தும் செய்யலாமா, அறியாமலும் செய்யலாமா இந்த டிஸார்டர் உள்ளவங்க, சரியா? அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் மைண்ட் தாட்ல என்ன இருக்குமா, அவங்க வாங்குற அந்த இது வந்து அந்த ரீங்காரம், அந்த எஸ் ஜே சூர்யா வந்து அந்த அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்டு ரசிக்கிற மாதிரி, இந்த மாதிரியான ஒரு எண்ணம் தான் வந்து அவங்கள்ட்ட வந்து அதிகப்படியா வந்து காணுமாம். பச்சாதாபமின்மையே இல்லாம தான் இந்த நபர்கள் வந்து காணப்படுவாங்களாம். அதுக்கப்புறம் வந்து அ அகந்தை அகந்தை, அ ஆணவம், செருக்கு, அதுக்கப்புறம் அகங்காரம் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. இந்த மாதிரியான அகங்காரம், ஆணவம் அப்படின்னா, தான் புடிச்ச முயலுக்கு தான் மூணு கால் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரியான ஒரு குணம். யாரையுமே ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. எல்லாரையுமே வா, போ, சீ, அ ஒரு எல்டர்ஸா இருக்கட்டும், இல்ல அ வயசுக்கு மூத்தவங்களா எல்டர்ஸ்னாலும் சரி, வயசுக்கு மூத்தவங்க, அடுத்தவங்க, நம்ம வீட்ல உள்ளவங்க யாரா இருந்தாலும், யாரையுமே வந்து ஒரு ஒரு மரியாதையே இல்லாம, ரொம்ப கேவலமான ஒரு சூழ்நிலை தான் அவங்க மென்டாலிட்டியில வந்து என்ன பண்ணியிருப்பாங்களாம், வச்சிருப்பாங்களாம். அவங்களுக்கு வந்து அவங்க கூட இருக்கவங்க எல்லாங்களே ஒரு சர்வன்ட் மாரி. அப்ப அதுக்கு வந்து இப்போ வந்து ஒரு நாய்க்கு வந்து எலும்பு துண்ட போட்டா, அந்த நாய் என்ன பண்ணும்? வால ஆட்டிக்கிட்டே வந்து கூட இருக்கும். அப்படிதானே? யாரா இருந்தாலும் இப்ப நீ வள நீங்க உங்க வீட்ல வளர்க்குற நாய்க்கு நான் வந்து ரெண்டு எலும்பு துண்டு போட்டேன்னா, நாளைக்கு எனக்கு வாலாட்டும். அதே மாதிரி வந்து அந்த மனுஷங்களையும் வந்து அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து அ அடிமையாக இருக்கிற மாதிரியும், அவங்க சொல்றத கேட்கிற மாதிரியும் இந்த குறைபாடு உள்ளவங்க வந்து அ இது பண்ணிக்கிடுவாங்களாம். அதுக்கப்புறம் வந்து இவங்களுடைய எனர்ஜி லெவல் எனர்ஜி லெவல் வந்து ரொம்ப ஹெவியா இருக்குமாம். ஆள் அந்த நர்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிஸார்டர் உடையவங்கள்ட்ட நீங்க பார்த்தீங்கன்னா, இவங்க மோஸ்ட்லி டயர்டே ஆக மாட்டாங்களாம். ரொம்ப எனர்ஜி லெவல்ல உள்ள அதிகமா உள்ளவங்களா இருப்பாங்களாம். அதுக்கப்புறம் அப்ரிசியேஷன் தான். அவங்க வந்து தப்பே பண்ணாலும் மோஸ்ட்லி எதிர்பார்க்கிறது எல்லாருமே நம்மள வந்து என்ன பண்ணிட்டே இருக்கணும், அப்ரிஷியேட் பண்ணிட்டே இருக்கணும். அந்த போதை, அத தான் நான் சொன்னேன். அப்ரிசியேஷன்ங்கிறது வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ ஒரு குழந்தை வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்கு அப்படின்னு சொன்னா, நம்ம அத வந்து கைத்தட்டி அதுக்கு வந்து ஒரு பிரைஸ் குடுக்கோம்னா, அது வந்து அப்ரிசியேஷன். ஆனா, அடுத்து வந்து அது கொஞ்சம் கீழ இறங்கும்போது, அத வந்து ஒரு இல்லம்மா நீ இந்த இடத்துல நீ இப்படி பண்ணியிருக்க, இது தப்பு அப்படின்னு சுட்டிக்காட்டும் பொழுது, அதால ஏற்றுக்கொள்ள முடியாம, அது அந்த அப்ரிசியேஷன மட்டுமே தான் தப்பு பண்ணாலும் அந்த அப்ரிசியேஷன மட்டுமே விரும்புது. அப்போ அந்த அப்ரிசியேஷனுக்கு அது வந்து என்னவாயிருதுன்னா, அடிக்டடா மாறிருது. போதை அடிக்டடா அடிமையா வந்து இது என்ன பண்ணிருது, மாறிடுது. இந்த மாதிரியான இது வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து நீங்க ஒரு கருத்து சொன்னீங்க அப்படின்னா, உங்க கருத்தை வந்து அவங்க என்ன பண்ணணும், கொஞ்சமாவது ஏத்து, ஓ! இப்படியா அப்படின்னு வந்து என்ன பண்ண மாட்டாங்களாம், தன் நிலையில் வைத்து மற்றவர்களை வந்து அவங்க என்ன பண்ண மாட்டாங்களாம், அவங்க வந்து உணரவே மாட்டாங்களாம். தன்னுடைய லைஃப், தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய ச தன்னுடைய ஃப்ரீடம், அ தான், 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 நான், நான், நான் அப்படிங்கிற எண்ணம் மட்டுமே வந்து இவங்கள்ட்ட என்ன பண்ணுமா, அதிகமாக மேலோங்கி காணப்படும். சரியா? இதுல வந்து இவங்க வந்து இந்த மாரி அவங்களையே கேர் பண்ணிக்கிட்டு, அவங்களையே வந்து நெனச்சு, அவங்களுடைய உணர்வையே இம்பார்ட்டன்ட்டா நெனைக்கிறனால அவங்க என்ன சொல்றாங்க, அ நெறைய பேர் என்ன நெனச்சுறாங்க, இது வந்து அவ செல்ஃப் கா செல்ஃப் கான்ஃபிடென்ட்டா இருக்கா அப்படின்ட்டு. ஸோ இதுல நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்ல த கடமைப்பட்டிருக்கேன். தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வேற, இன்னொன்று என்னது, செல்ஃபிஷ் அப்படிங்கிறது வந்து வேற. சரியா? ரெண்டுக்குமே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. தன்னம்பிக்கை அப்படின்னா எந்த மாதிரி மாதிரி சூழ்நிலையினாலும் என்னால் வந்து கட வாழ முடியும், கடந்து போக முடியும், எவ்வளோ கொடுமைகள் நான் அனுபவிச்சாலும் நான் அந்த இடத்துல இருந்து மீண்டு வருவேன். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு என்னையும் சொல்லுவேன், நான் வந்து தன்னம்பிக்கை, என்னை எல்லாரும் யார் ஒதுக்குனாலும் நான் என்னுடைய இல இதை வந்து அடையணும், நான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தன்மை, எவ்வளோ கொடுமைகள் பட்டாலும் வரேன். செல்ஃபிஷ் அப்படிங்கிறது வந்து சுற்றி உள்ளவங்களை நினைக்கிறதே கிடையாது. இப்போ யாரையுமே வந்து நம்ம வேண்டான்னு ஒதுக்கல, இது பண்ண. ஆனால் அந்த செல்ஃபிஷ் இருக்கிறவங்க வந்து இந்த நர்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிஸார்டர் உடையவங்க என்ன பண்ணுவாங்களாம் அப்படின்னா, யாருமே அவங்க கண்ணுக்கு தெரியாது. அதான் சொல்றேன், பூனை வந்து இருண்டுக்கிட்டா உலகமே இருட்டுன்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது குருடு அப்படின்னா எல்லாமே உலகமே இருட்டு அப்படின்னு வந்து கண்ணு தெரியாதவங்கன்னு சொல்லுவாங்க பார்த்துக்கோங்க. கண்ணு தெரியாதவங்க அல்லது இந்த பூனை குருட்டு பூனையா இருந்துச்சுன்னா உலகமே இருண்டு போச்சு அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த மாதிரி அவங்கள சுத்தி அவங்களுடைய உலகம் மட்டும்தான். அவங்க நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், சில பேருக்கு மற்றவர்களை வந்து ஒரு வேலை ஆட்களாக மட்டும் வைத்துக்கிட்டு நிறைய பேர் செயல்களை நீங்க பார்த்தா தெரிஞ்சிருக்கும். இதுக்கு காரணம் எல்லாமே இந்த பர்சனாலிட்டி டிசார்டர் அப்படிங்கிற ஒரு மனநோய். இது வந்து மனநோய் குறைபாடு அப்படின்னே வந்து இதை வந்து சொல்றாங்க. சரியா? அடுத்தது வந்து விமர்சனங்கள். அப்பதே வந்து நான் சொன்னேன், ஒரு சின்ன ஒரு இது நம்ம சொன்னாக்கள கேலி கிண்டல் பண்ணாலும் அவங்களால ஏற்றுக்க முடியாது. அதுக்கப்புறம் விமர்சனங்கள். இப்போ வந்து விமர்சனங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளை வந்து அசிங்கமாக வல்கரா பேசி கேவலப்படுத்தி பேசுறது வந்து விமர்சனங்கள் அப்படின்னு வந்து கிடையாது. இப்போ நம்ம வந்து ஒரு கருத்து, இப்போ நான் வரலட்சுமி சரத்குமார் அவங்களுக்கு வந்து கல்யாணம் நடந்துச்சு. அந்த மாப்பிள்ளையும் அவங்களையும் பற்றி எல்லாரும் என்ன பண்ணாங்க, விமர்சனங்கள் அவங்கள நிறைய தலைய நிறைய பேர் என்ன பண்ணாங்க, பேசுனாங்க. அதே மாதிரி இப்போ நெப்போலியன் சாருடைய பையனுக்கு வந்து கல்யாணம் அப்படின்னு சொல்லி பேசும்போது அவங்கவங்க மனசுல உள்ள இதுகளை எல்லாமே வைக்கிறாங்க. நிறைய பேர் கருத்து இப்படி இருக்கு அப்படி இருக்கும், நல்ல விதமா சொல்றவங்களும் இருக்காங்க, ஐயோ இப்படி இருக்கே, அவருக்கு ஒரு பொண்ணு இருந்தா அப்படி பண்ணியிருப்பாரா அப்படி நிறைய பேர் வந்து அவங்களுடைய விமர்சனங்களை வந்து வைக்கிறாங்க. இது வந்து விமர்சனங்கள் அப்படிங்கிறது. இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல மனநிலையில் உள்ளவங்க, இப்ப நெப்போலியன் சார் உட்கார்ந்து இருந்துகிட்டு அதுக்கு வந்து அவர் விளக்கம் கொடுத்து அவர் பேச இது பண்ணிட்டு இருக்க மாட்டார். இது வந்து விமர்சனங்கள், இப்படிதான் நம்ம இது பண்ணியிருக்கோம், அவங்க வந்து அவங்க மைண்ட்ல தோன்றதை சொல்றாங்க அப்படிங்கிறது விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது. சரியா? அப்படி இல்லாம சி இவன் அந்த அடுத்த லெவலுக்கு நம்மளை அசிங்கமா பேசுறது இருக்குல்ல, அந்த இதுதான் வந்து வேற. சரியா? விமர்சனங்களை கடந்தது. அப்போ விமர்சனங்கள் பண்ணும்போது இந்த ஆளுமை தன்மை உடையவங்க என்ன பண்ணுவாங்களாம், இப்போ இவங்க ரெண்டு பேரும் எக்ஸாம்பிள் சொன்னாலும் உட்காந்துருந்து பேசுற மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னா அந்த அவங்களுக்கும் இவங்களுக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும். ஸோ வந்து விமர்சனங்களை வந்து இவங்களால என்ன பண்ண முடியாது, ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நான் பண்ணது மட்டும்தான் நூறு சதவீதம் வந்து என்னது கரெக்டு. என்னால குடும்பம் அழிந்தால் என்ன, அந்த வேலை பார்க்குற இடம் அழிஞ்சா என்ன, நான் மட்டும்தான் எல்லாமே இது பண்ணலாம். அஜித் வந்து ஒரு படத்துல வந்து சொ அது என்ன படம், உம் பில்லான்னு நினைக்கிறேன். அதில் வந்து நாம வாழணும் அப்படின்னா எத்தனை பேருனாலும் கொன்று கீழே குமிச்சிட்டு அதில் மேலே ஏறி போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு. டைலாக்ஸுக்கு வந்து நிறையா இது வந்து சூட்டாக தான் ஆகும். பட் வந்து நிஜ வாழ்க்கையில எல்லாமே வந்து நம்ம வந்து இப்போ ஒரு வந்து ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா உன்னுடைய இலக்கை நோக்கி மட்டுமே தான் நீ போகணும். சைட்ல யாருக்குமே வந்து எந்த ஒரு இடையூறுமே இல்லாம உன்னுடைய இலக்கை நோக்கி நீ மட்டும் போய் உன்னுடைய இலக்கை அடைந்தால் அது உண்மையாக நல்ல இலக்கு.
ஆனா நீ நீ அடை நீ இலக்கை அடைய போற வழியில ஃபேமிலி, அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி அப்படி நிறைய உறவுகள் வந்து அது வரும்போது, அது மேலெல்லாம் நீ ஏறி மிதிச்சு அவங்களெல்லாம் நசுக்கிட்டு நான் மட்டும்தான் நான் போற இலக்கை அடைய வேண்டும் அப்படின்னா, அது இந்த நர்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிஸார்டர் உடையவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்த வரையில வந்து எனக்கு இவங்களுடைய மைண்ட் செட் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ இந்த இந்த டாப்பிக்கை பற்றி இன்னைக்கு பேசுனதுக்கு வந்து ரீசனும் நான் என்ன சொன்னா, நவடேஸில் வந்து நிறைய அதிகமான டிவோர்சஸ் வந்து யங்ஸ்டர்ஸ் மத்தியில் நடக்குது. அந்த காலத்தில் வந்து ரெண்டு தாரம் மூணு தாரம்னு கல்யாணம் முடிச்சாலுமே முத தாரத்துக்கு நாலு குழந்தை, ரெண்டாம் தாரத்துக்கு மூணு குழந்தை, இந்த குழந்தை மூணாம் தாரத்துக்கு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மனைவிகள் மீதும் அன்பாகவும் ஃபேமிலியை வந்து வ வழிநடத்தக்கூடியதாகவும் அந்த காலத்தில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் வந்து இருந்திருக்கு. பட் இந்த காலங்களில் வந்து அவங்களுடைய ஆல்பம், கல்யாண ஆல்பம் எத்தனையோ லட்சங்கள் செலவு பண்ணி கோடிகள் செலவு பண்ணி கல்யாணம் முடிக்கிறாங்க. அவங்களுடைய அந்த கல்யாண ஆல்பம் வந்து அந்த மாப்பிள்ளை பொண்ணு வந்து பார்க்கறத விடையே அந்த ரிசர்ச்சில் பார்த்தா அவ்வளோ நடந்துகிட்டு இருக்கான், சரியா? ஸோ அதுக்கு என்ன காரணம்? இந்த மாதிரியான பர்சனாலிட்டி டிஸார்டர் உடைய ரெண்டு பேரும் ஒன்று போல சேர்றதுனால, நீ பெருசா நான் பெருசா, நான் சொல்றதுல தான் கேட்கணும், நான் சொல்றது தான் நீ அடங்கணும், நான் சொல்றது தான் நீ கட்டுப்படணும், நான் சொல்ற மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி எதிரெதிர் துருவங்கள் தான் ஒன்றை ஒன்று ஈர்க்கும். ஆனால் ஒரே துருவங்களாக இருந்தால் ஒன்றை ஒன்று ஈர்க்காத வழியா அங்க வந்து பிரச்சனைகள் தான் அதிகமாக ஏற்பட காரணமா இருக்குது. யாராவது ஒரு ஆள் அனுசரிச்சு போற மாதிரி இருந்தால் தான் அந்த வண்டி வந்து நம்ம என்ன பண்ண முடியும், கொண்டுட்டு போக முடியும். வண்டியோட சக்கரங்கள் இரண்டு வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று பெரியதென்றால் எந்த வண்டி ஓடும் அப்படின்னு சொல்லி பழமொழி இருக்கு. அது வந்து பெரியதுனா நான் பெருசு நீ பெருசுன்னு சொல்றாங்க, அதுல அந்த இது இல்லாம ஈக்குவலான அந்த தன்மை வந்து இப்போ உள்ள பசங்க கிட்ட இல்லை. ஸோ நீங்களே உங்களை அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஒரு இருபது பதினெட்டுக்கு மேல பதினேழுக்கு மேல அந்த வளர் இளம் பருவம், அந்த குமார பருவத்தை அடைந்து அதுக்கு மேல போற குழந்தைகள், ஏன்னா சின்ன வயசுலயே அது வந்து வளர்ந்துருது. அது நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம், பிள்ளைகளுடைய பிடிவாதம், அடம் அப்படிலாம் நம்ம நினைக்கோம். அந்த பிடிவாதம், அடம், அந்த செல்லம் கொடுக்குற அதிகமான குழந்தைகள் வந்து என்னதான் என்ன மாதிரியான குழந்தைகளாக தான் வளருமா, இந்த நர்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிஸார்டர் உடைய குழந்தைகளாக தான் வளரும். அப்போ அதனுடைய ஃபியூச்சரும் வந்து எப்படி இருக்கும், இதே மாதிரி தான் இருக்கும்போது கண்டிப்பாக அது வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து வாழ முடியாத சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுது, சரியா? அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து அந்த பொண்ணு வந்து ஒன்று கேட்டுருந்துச்சு, எனக்காக ஒரு வீடியோ போடுங்கம்மான்னு. நேற்று வந்து அந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸில் வந்து நான் எடுத்துக்காட்டுக்கு இப்போ சொல்கிறேன். இப் என்ன அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்குதான். க ஒன்று எட்டு மாதம் ஒரு கை குழந்தையும், இன்னொரு சின்ன குழந்தை, இன்னொரு அதுக்கு மூத்த ஒரு ஒரு ஒன்றரை வயசில் ஒரு குழந்தையும் இருக்குதான். லவ் பண்ணி தான் அந்த பொண்ணு கல்யாணம் முடிச்சதான். இப்போ வந்து ரீசெண்டாக வந்து அந்த பையன் வந்து அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு இந்த பொண்ணை வந்து ரொம்பவே வந்து கொடுமைப்படுத்துறானாம். அதுக்கப்புறம் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு நம்ம எடுக்க போகோம்ல, அந்த ஏரியா, அவங்களுடைய ஏரியா வந்து கொஞ்சம் வீ-, வீட்ல தண்ணி கிடைக்காது போல, லாங்கா போய் எடுக்க போவாங்கல்ல தூரமா போய், அந்த மாதிரி தூரமா போய் தண்ணி எடுத்துட்டு வரணுமா. ஸோ இந்த எட்டு மாசம் கை குழந்தைய வச்சுட்டு அந்த பொண்ணுக்கு வந்து தண்ணி எடுக்க போக முடியல. ஸோ அந்த பொண்ணு வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி கொஞ்சம் தண்ணி வண்டியில வச்சு எனக்கு தண்ணி எடுத்து தாங்க அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்குது. அப்போ அந்த அத்தை வந்து சொ-, அந்த, அந்த பொண்ணோட அத்தை வந்து சொல்றாங்களாம், என் பையன் ஆம்பளை பையன், ஆண் மகன், அவன் வந்து என்ன பண்ண மாட்டான், தண்ணிலாம் பொம்பளை மாதிரி எடுக்க மாட்டான், இது உன் வேலை நீ பண்ணு அப்படிங்க. அப்ப இந்த பொண்ணு சொல்லி, எனக்கு வந்து ஒரு குடிக்கிறதுக்கு கூட தண்ணி கூட எடுக்க என் குழந்தைகளை வச்சுட்டு நான் போக முடியல, அவ்வளோ கஷ்டப்படுறேன், விரும்பி நான் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்ச லைஃபு, எனக்கு என் லைஃப்பை விட்டு வெளியே வரவே முடியல, ஆனா அவங்க பண்ற டார்ச்சரையும் கொடுமையும் என்னால அனுபவிக்க முடியல இந்த குழந்தைங்களை வச்சுட்டு, எனக்கு என்ன தீர்வுமா ஏதாவது சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்ப இந்த இவங்க வந்து என்ன பண்ண முடியும், போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் இந்த பொண்ணால வந்து ஃபேஸ் பண்ண முடியாது ரெண்டு குழந்தைங்களை வச்சுட்டு. திருப்பி ஒரு கோர்ட்ல போய் க-, ஒரு லாயர் புடிச்சு இந்த பொண்ணு ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் போடணும் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கும் இந்த பொண்ணுக்கு முடியாது. ஏன்னா பொருளாதாரம் வேணும், பொருளாதாரம் வேணும். அப்புறம் இந்த பொண்ணு அலையிறதுக்கு வைக்கிறதுக்கு இந்த குழந்தைங்களை வச்சுட்டு இது பண்ண முடியாது. இந்த மாதிரியாகவும் பல பெண்கள் வந்து அவங்களுடைய அந்த இதை எதிர்த்து போராடுறதுக்கு பொருளாதார வசதியும், இப்ப நம்ம டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் போட்டாலும் யாரும் எந்த லாயரும் நம்மளுக்கு வந்து ஃப்ரீயா என்ன பண்ண மாட்டாங்க, அந்த வழக்கை வந்து எடுத்துட்டு செல்ல மாட்டாங்க. அது அதுக்குன்னு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. ஆஹ் ஏன்னா நம்மளுடைய சட்டம் என்னவா, ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கப்படக்கூடாது அப்படி அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்து நம்ம இந்திய நாட்டுல இருக்கு. அதனாலதான் என்ன பண்றாங்க, குற்றவாளி இவன் தான் அப்படின்னு தெரிஞ்சாலுமே அந்த ப்ரொசீஜர் படி தான் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அவன் வந்து தப்பு பண்ணவன் எத்தனை நேரம் த-, தப்பிக்கலாங்கிற இது இருக்கு. லாஸ்ட்ல கட்டாயமா நீ ஆஜராகணும் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் அவன் வர்றாங்க. அந்த மாதிரி கடத்திக்கிட்டு போகக்கூடிய சூழ்நிலையில இந்த மாதிரியான பெண்கள் வந்து அதை ஃபேஸ் பண்ணி இது பண்றதுக்கு அவங்க பொருளாதார ரீதியாகவும் அவங்க திறமையா இருக்கணும். அதே மாதிரி அவங்க வந்து மனசுல இந்த பொண்ணு இந்த குழந்தைங்களை வச்சு கஷ்டப்படும் போது அந்த மன ரீதியாகவும் அந்த பொண்ணு தைரியமா இருந்தா மட்டும்தான் இதை ஃபேஸ் பண்ண முடியும். இப்படி ஃபேஸ் பண்ண முடியாத என்ன பண்ணுதுங்க, ஒண்ணு தண்ணியை அழிச்சுக்கிறதுங்க, இல்லைன்னா குழந்தைங்களையும் சேர்த்து இது பண்ணிக்கிறது. இந்த பொண்ணுக்கு இந்த நான் வந்து ஒண்ணு சொல்றேன், நீ மனம் தளராதம்மா, கண்டிப்பா வந்து உன் மாப்பிள்ளை கிட்ட தனியா ஃப்ரீ டைம்ல நீ வந்து பேசிப்பாரு. ஏன்னா உங்களுக்கு சின்ன வயசு தானே, நாங்கெல்லாம் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு எங்களோட லைஃப் இப்படி மாறுன்னு சுத்தமா நினைக்கல. ஒரு தாய் கஷ்டப்பட்டாலும் தன்னுடைய லைஃப் நம்ம பிள்ளைகளுக்காண்டின்னு சொல்லி வாழ்வாங்க. பிள்ளைங்களாலேயே திருப்பி வரும்போது யாருக்காக வாழ்ந்தவங்க தான் நான் என்னுடைய உரிமையெல்லாம் மீட்டெடுக்கணும்னு இந்த போராட்டத்துல இறங்கியிருக்கேன். நிறைய பேர் இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் சம்பந்தமா நிறைய பிள்ளைங்க நிறைய டீட்டெயில்ஸ் கீழே கேட்டிருக்காங்க. நான் கண்டிப்பா சொல்றேன். இந்த பொண்ணுக்கு இந்த வீடியோல சொல்லிக்கிறேன், நீ மனம் தளராத, கண்டிப்பா மாப்பிள்ளை தனியா பேசு. உங்களுடைய லவ் வந்து உண்மையா இருந்தா உன் மாப்பிள்ளை வந்து இது பண்ணணும். இல்ல அங்க டார்ச்சர் அனுபவிக்க அப்படின்னா எந்த ஒரு சின்ன வேலையானாலும் நீ பத்து பாத்திரம்னாலும் தேய்ச்சி உன் பிள்ளைகளை வளர்த்துக்க, அதனால எந்த ஒரு தவறான முடிவுக்கும் போகாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். அப்புறம் இளம் தலைமுறையினர் இந்த மாதிரி நான் சொன்ன இந்த கேரக்டர்ஸ் உங்கள்ட்ட இருந்தா நீங்க இது பண்ணுங்க. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா சமூக மரபணு, அந்த குழந்தையுடைய அப்ப, எ, <clears throat> மூதாதையர்கள் வழியில வந்து இந்த மாதிரி யாருக்காவது அது இருந்தாலும் நானுங்கிற அந்த அந்த கேரக்டர் வந்து அதிகமாக வந்து அவங்கள்ட்ட காணப்பட்டு எல்லாருமே அவங்க அடக்கி ஆளணும், எல்லாருமே கேட்டு இது பண்ணணும் அப்படிங்கிற வந்து ஒரு எண்ணம் இருந்திருந்தா அந்த குழந்தைக்கும் அது வந்து பாதிச்சிருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று, அவங்க அவங்களுடைய அந்த குறை, நாம இப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு அந்த குறையை நினச்சி மருத்துவரை அணுகினால் மட்டுமே தான் இந்த மன இந்த பர்சனாலிட்டி டிஸார்டரை வந்து தீர்க்க முடியுமா. இல்லைன்னா இதுக்கு வந்து இந்த நோய்க்கு வந்து எந்த ஒரு தீர்வுமே கிடையாதான். இல்லை மற்றவர்களுடைய தூண்டுதலின் பேரில் வா நீ இந்த மாதிரி இருக்க, நீ உன்னைய கூட்டிகிட்டு போய் காட்டுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த நோய்க்கு எந்த தீர்வும் கிடையாது. அவங்களா மனமும் வந்து நான் இந்த மாதிரி இருக்கேன், என் வாழ்க்கைக்காண்டி என் லைஃப்க்காண்டி நிறைய பேருடைய லைஃப்பை நான் வந்து அழிக்கேன், நான் மாறணும், என் மனசுக்குள்ள இந்த மாதிரிலாம் என்ன வருது, மற்றவங்க யாரும் துன்பப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் எனக்கு தோணலை. இப்போ லாஸ்ட்டாக என் ஃபேமிலி சம்மந்தமாக ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிட்டு போகிறேன். இருபத்தஞ்சாவது வருஷம் கல்யாண நாள் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது பிரகன் வந்து போய் பேசிட்டு கடைசியில் அந்த ரெண்டு நாள் தோல்வியில் வந்து முடிஞ்சிட்டுல கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன், எல்லாமே இது பண்ணோம் வச்சோம். பட் அங்கே என்ன நடந்துச்சு, அந்த இருபத்தஞ்சாவது நாள் வந்து கொண்டாட முடியலங்கிறக்காக பிரகன் என்ன பண்ணா ஒரு வீடியோ போட்டு நாங்கள் இந்த மாதிரி போனோம் வச்சோம். ஏன்னா அது நிறைய பேர் கமெண்ட்ஸில் போட ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி சாப்பிட வந்தீங்க, கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நிறைய பேர் நம்ம தெரிஞ்சவங்க கேட்காங்க அப்படிங்கும்போது அவன் என்ன சொல்ல ஆரம்பிச்சான், இந்த மாதிரி நாங்கள் சேர்ந்தோம், பட் இந்த இப்படி இப்படி காரணங்களனால அவளுக்கும் செட் ஆகலைன்னு சொல்லி இது பண்ணிட்டான். ஆனால் எங்கள் அப்பா அம்மா நான் என் குழந்தைங்கள்லாம் போகணும்னு சொல்லி அதை காட்டிட்டான். அப்படிங்கும்போது நம்மளை பற்றி தவறான கருத்தை மற்றவங்க நினச்சிருவாங்களோ, இந்த சொல்கிறேன்ல இந்த விமர்சனம், இதை வந்து மதிக்கலாமா? அப்போ நம்ம படக்குன்னு என்ன பண்ணிடணும், அடுத்து ஒரு இதை வந்து நம்ம சொல்லிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்கள்ட்ட இந்த விதமான குறைபாடு நிறையா இருக்குது. அவங்களையே அறிந்து அவர்கள் வந்து இதை வந்து தீர்க்காவிட்டால் எந்த சூழ்நிலையிலும் இந்த நர்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிஸார்டருங்கிறத வந்து மாற்றவே முடியாது. முழுக்க முழுக்க அவர்களை சார்ந்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். மற்றவர்களுடைய வாழ்க்கையோ அழுகையோ கண்ணீரோ குடும்ப வாழ்க்கையோ எதுவுமே வந்து அவங்க கண்ணில் தெரியாது. ஸோ பிள்ளைங்க மற்றவங்க நிறைய பேருக்கு உங்களுக்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மாற்றிக்கோங்க. அப்போ தான் உங்கள் ஃப்யூச்சரில் உங்களுடைய வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் அம்மா அப்பாவுக்கு பிறகு நீங்கள் நிறைய காலம் வாழ வேண்டியது அங்கே தான். ஸோ இந்த அனுசரிக்கும் தன்மை எல்லாமே உங்களுக்கு அப்போ தான் வரும். ஸோ நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது மூலியமாக கேட்டுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye, take care.